வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வியாழக்கிழமை, என்ன விசேஷம்? நேற்று வந்து சிக்கன் வாங்கி ஒரு செட்டிநாடு சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன். அது பார்த்துட்டு நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம ஃபேன்ஸ் தான், சாரி ஏதாவது அவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் கிடையாது, சப்ஸ்கிரைபர் பிரதர்ஸ், ஒரு சிஸ்டர் ஹாஸ்டல்லேருந்து ஒரு பிரதர் ஃபோன் பண்ணியிருந்தார். ஆனால் நீங்கள் பண்ணதை பண்ணி பார்த்தேன்னா சூப்பராக இருந்துச்சுன்னா, ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சுனாரு. இன்னொரு பிரதர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தார், நான்லாம் இந்த குக்கிங் பண்ணுறதுக்கு மூணு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும், ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ குயிக்காக பண்ணிட்டீங்க, நீங்கள் பண்ணுறதை பார்த்து நானும் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு, பண்ணி என் ஒய்ஃபுக்கும் என் பொண்ணுக்கும் கொடுத்தேன், ரொம்ப நல்லா சொல்லி கமெண்ட் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. குக்கிங்கே ரொம்ப ஈஸி தாங்க. நம்மளாக வலிச்சு போட்டால் தான் பெருசாகும். அதாவது பார்த்து பார்த்து அப்பப்போ உப்பு பார்க்குறது, அப்பப்போ காரம் பார்க்குறது, தோராயமாக போட்டு கேஷுவலாக பண்ணால் சூப்பராக இருக்கும். நம்ம பார்த்து பார்த்து பண்ணால் தான் பல பிரச்சனை வரும். நான் சிம்பிளாக பண்ணுவோம். உரத்து அந்த வெங்காயம் வதக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போடுவோம் இல்லையா, அவ்வளோதான். மறுபடியும் உப்பெல்லாம் போட மாட்டோம், அந்த உப்பு கரெக்டாக இருக்கும், அவ்வளோதான். கேட்டிருக்கீங்க சமையல்லாம் யார்கிட்ட கற்றுக்கினீங்கன்ட்டு. எங்கள் அம்மா கிட்டே கற்றுக்கினேன், கொஞ்சம் எங்கள் ஒய்ஃப் கிட்டே கற்றுக்கினேன். நம்ப மாட்டீங்க, இப்போ ஒரு வெளியெல்லாம் போகிறோம். இப்போது ஒரு வாட்டி நான் வந்து எனக்கு தெரியாத நான் கேட்டுக்கினேன். ஒரு கல்யாணத்தில் வந்து கத்திரிக்காவும் கருப்பு காரமணியும் போட்டு ஒரு தொக்கு மாதிரி பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. நேராக மாஸ்டர்கிட்டே ஒரு மாஸ்டர் எப்படி மாஸ்டர் பண்ணீங்கன்னு சொன்னால், அது மாதிரி நைட்டு ஊற வச்சுட்டு நான் அது சொன்னார், அதை நான் செஞ்சு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி நம்மளுக்கு தெரியாது, உங்கள் வீட்டே நான் வந்து சாப்பிட்டா கூட எதனா டிஷ்ஷு நல்லா இருந்துச்சுன்னா எப்படி செஞ்சீங்க நான் கேட்பேன். கற்றுக்கிங்க. நாலுலேருந்து மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க, இருபத்தி ரெண்டாந்தேதி மழை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிரதரும் கமெண்ட்டை சொல்லியிருந்தாங்க. ரைட், ஓகே, கீழே போகலாம் வாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் ஒய்ஃப் என்வி, எங்கள் ஒய்ஃப் சாப்பிட மாட்டாங்க, மருமகன் சாப்பிட மாட்டாங்க, பையன் வேலைக்கு போய்டுவான், எனக்கு மட்டும்தான் கொஞ்சோண்டு இறா வாங்கி தொக்கு மாதிரி பண்ணி சாப்பிடணுமா, மனசுக்கு பட்டதை செஞ்சு சாப்பிட்டுருந்தாங்க, அவ்வளோதாங்க. எப்படின்னா பிடிச்சதை சாப்பிட்ருங்க. இங்கே டாக்டர் கலையரசன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார் ஆதம் பக்கத்தில். கலையரசனா சுகுமாரான்னு பேர் ஞாபகம் இல்லை, நல்ல டாக்டர். அந்த டாக்டர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் இறந்து ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. நிறைய பேர் அவரை பார்க்கறதுக்கு வருவாங்க. வரப்போ அவர் உட்காந்து சேரில் உட்காந்துருப்பாரான், சரன்னு திரும்புறான் மருந்து எடுப்பான், சரன்னு திரும்ப மாத்திரை வீல் சேர்லேயே எழுதி எழுதி கொடுத்துன்னு இருப்பாரான். அவர் பார்க்க நிறைய ஜனங்க.
நல்ல மனிதர். ஒரு லைனாக நிற்கிறாங்க. இப்போ பேஷண்ட் வருவாங்க இல்லையா, ஒரு டோக்கன் கொடுத்துறாங்க. ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், நாலு நாலு பேஷண்ட் போயிருக்காங்க. அஞ்சாவது பேஷண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா நான் வந்துட்டாங்களே, இன்னும் நம்ம உள்ளே கூப்பிடலையே, டாக்டர் கூப்பிடலையே கூப்பிடலையே கூப்பிடலையே, டோக்கன் ரொம்ப நேரம் பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்புறம் உள்ளே போய் பார்த்தா உட்காந்த இடத்துல டாக்டர் இறந்துட்டுருக்காரு. டெட்டாஸ்கோப்பு அப்படியே அப்படியே இறந்துட்டுருக்காரு. பக்கத்தில் டீ இருக்குது. அந்த டீ வந்து எப்போ வச்சுருக்க டீ, அந்த டீ கூட சாப்பிட முடியாமல் பேஷண்ட்டை கவனிச்சிருந்துருக்காரு. ஸோ வேலை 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 இருந்திருக்காரு. அட்லீஸ்ட் அந்த டீ சாப்பிட்டு பேஷண்ட்டை கவனிச்சிருந்தா கூட அவர் டீனாச்சும் புண்ணியமாக போயிருக்கும், சாப்பிட்ருக்கலாம். அதுவும் இல்லாமல் போயிட்டார். அதான் சொல்கிறேன், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் போடணும்னு சொல்லாதீங்க. பிடிச்சதை சாப்பிட்றணும். எனக்கு அதான் பிடிச்சதா சாப்பிடணும். அடுத்து நம்ம இருக்குமா இருக்காதெல்லாம் தெரியாது. ஓகேங்களா? அதான் நான் நம்ம என்னங்க என்ன என்ன சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறோம்? நம்ம புரட்சி கவிஞர் விஜயகாந்த் சொன்னார், என்னடா காசு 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 பணம், செத்தா கூட அருணாகர் அறுத்து விட்டு தானே போகிறாங்க, ஒன்று எடுத்துன்னு போக போகிறதில்ல. இருக்கிறப்போ பிடிச்சதை சாப்பிடுங்க. Okay, thank you. கீழே போகலாம். நான் பேச ஆரம்பித்தாலும் தொண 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 பேச ஆரம்பிச்சிடுவேன். ஒரு கட்டத்தில் உங்களுக்கே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். சரி போகலாமா? உண்மையில் நான் பேசுறது உங்களுக்கு போர் அடித்தா சொல்கிறேங்க, பேச்சை கம்மி பண்ணிக்கிறேன். ஓகே, என்னது இது? நீ சொன்னால் தான் அது என்னன்னு சொல்லணும். இப்போ எந்திரிச்சு உட்காந்துருக்காங்க போல இருக்கு. ம்,
படப்பு.
ஓ பல்ல விளக்கிட்டியா நீ?
ம்.
பல்ல விளக்க சாப்பிடு. என்ன பருப்பு சொல்லு, கரெக்டாக சொல்லு. வேர் கடலை பாதாம் பாதாம்
வே கடலை. மண்ட பொண்ணு மக.
சொல்ல, அப்போ அப்போ தான் பேச்சு வரும். பாதாம் படுப்பு.
பாதம். படப்பு.
ஆ, செருப்பு இல்லை பருப்பு.
படப்பு.
ஏய் செருப்பு இல்லை பருப்பு. ஏய் பாபு அண்ணா ஒரே ஒரு தடவை சரி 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 சரி. என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு பாபு அண்ணா. ஏய் ஒரு தடவை சொல்லு, ஒரே ஒரு தடவை. நீ ஒரே ஒரு தடவை சொல்லிட்டா போதும், அப்போ நீ சொல்ல தேவையில்லை. அப்போ நீ என்னன்னு கூப்பிடுவ என்ன? என்னன்னு கூப்பிடுவ என்ன? பாபுனை கூட என்னன்னு கூப்பிடுவேன்?
வெட்டு வெட்டு.
பெட்டா? தயவு செஞ்சு இந்த பெட்டெல்லாம் வாங்காதீங்க. ரோட்டில் போது பாருங்க, இந்த போது பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க. போயிடுச்சா ரோட்டில் இந்த பெட்டு பெட்டு தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. நான் ரொம்ப அனுபவப்பட்டேன் நான். ஏழாயிரத்தினா தண்டமாக போச்சு ஒரு தடவை. பெட்டு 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 அதில் ஓடுறான் பாருங்க, ஓடுறான் பாருங்க, ஓடுறான் பாருங்க, கடை கடை இங்கேருந்து. இப்போ அந்த இடத்துல கேமரா வச்சு அவரை ஆன் பண்ணி வணக்கம் சொல்லுவார். நீங்கள் தயவு செஞ்சு அண்ணா வீட்டுக்கு வந்து பாபு அண்ணான்னு ஒரு தடவை கூப்பிட சொல்லுங்கள்.
ஏய் படா வடா.
பார்த்தீங்களா திமுரு?
படா வடா.
ஏறு பேசு, வணக்கம் சொல்லு. நல்லாத்தையும் த தலை நேற்று வைக்கணும், சுடு தண்ணி வைக்கணும். அப்பாடி.
கா பாபு
ஆ சரி பேசு, உன் கை எட்டலையே. ஆ சாயீஸ்வரா பரந்தாமா பேசுங்க.
ஆ
ஆ வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
கே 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 வணக்கம். வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு அப்பா அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்க டீ காபி நான் காலை நான் இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு கொத்தமல்லி வடை வடை பாயசம் லட்டு மப்பளம் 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 மாங்காய் பழ பழம் தேங்காய் தேங்காய் தக்காளிப்பூ தக்காளிப்பூ பொட்டோட்டோ பொடி
பேசிட்டியா?
முட்டை தோசை முட்டை தோசை கொத்தமல்லி வெண்டைக்காய் அவக்காய் குக்காய் சிக்கப்புக்காய் சிக்கப்புக்காய்.
சாய்ராமா. தண்ணி பிடிக்கணுமா?
ஆ
பாபு அண்ணா சொல்லு, தண்ணி பிடிக்கலாம். சொல்ல மாட்டேங்கிறாங்க. பாபு வாடா பண்ணா சொல்கிறோம்.
சிக்கப்புக்காய் அவக்காய் கேட்ற
சிகப்பு காய் என்னது? சிகப்பு காய். ஆ
கேட்ற கேடு.
அங்கே சொல்லு, எனக்கு என்ன தெரியும்?
கேடு.
கேரட், கேரூல கேரட்.
பச்சை பச்சை கலர்.
ஆ சரி, என்ன பச்சு? வேணாம் வேணாம், புடிச்சிட்டேன் அவ்வளோதான். ஏய் கீழே கொண்டு போகுது. ஐயோ அம்மா, ஓகேவா? இதானே கேட்டேன்.
ஆ.
ஓகே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், சூரியகிட்ட பேசிட்டிங்களா?
பூரன்.
நான் கிளம்புன கடைக்கு போகணும், தக்காளி வாங்கணும், வெங்காயம் வாங்கணும்.
பூர்ணன்.
போதும், ஃபுல்லாக போதும், ஃபுல்லாக வளைஞ்சி போதுமா? இன்னும் பிடிக்கவா? போதுமா?
பச்சை.
ஆ ரைட், ஓகே ஓகே. அப்புறம் வந்து சூரி வந்து அந்த ஸ்பாஸ்டின் ஸ்கூலில் படிச்சுன்னு தான் சொன்னான். நேற்று ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் பேரெல்லாம் சூரி சொல்லியிருந்தான். அந்த ஸ்பேஷனில் படித்தான் ஃப்ரெண்டு பேர் ஞாபகம் இருக்குல்ல உனக்கு?
தனுக்கா.
தனிகா,
ராமு.
ராமு, குணா,
குணா. அச்சக்கு.
அசோக்கு, இதெல்லாம் இவன் கிட்டத்தட்ட அந்த ஸ்கூல் படித்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது.
கும்மா கும்மா கும்மா.
குமார் இவ்வளோ பேர் ஞாபகம் வச்சுட்டு இருக்கான். ஸோ இவனுக்கு மெமரி பவர் ஜாஸ்தி இருக்குது. நேற்று ஒரு பிரதர் சொன்னார், ஆனால் சூப்பர்ண்ணா சூரியன் நல்லா ஞாபக பவர் ஞாபக சக்தி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப thanks brother. அவர் இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணியிருந்தார். நம்மளுக்கு இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாது, ஓரளவு புரிஞ்சிட்டேன்.
பியா Piya.
பட் is Telling, அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கமெண்ட்டில், எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் நான் பேசுகிறேன்.
மேடம் பியா பியா.
Sir, you can go and see the Spastin, his old friends is are there or not. I thinks the she he's uh, comments me. I think uh, his friend all are uh, I think expired. You can go and uh, enquire. No, I already going to enquire the Spastin school. His friend no more, all are. If I am speaking Tamil, he is understand. He is feeling very bad. So I am telling English. Okay, this is my little bit English.
Okay.
I am studying only plus two வரைக்கும், <laughs> plus two, still plus two uh, Tamil medium. After B Com, M Com English medium. So I am speaking English little bit. Okay, thank you. Uh, some message I am speaking to only English because he is understand. He is feeling very bad. He is all friends are expired. I already expired. I already inquired there. Okay.
Done. எடப்பத்தனு.
Are you understand?
one.
Okay, this is my little bit English. நீ இங்கிலீஷ் பேசு.
டன் சொல்லு.
டேட் ஜஸ்ட் டேட் சொல்லு.
டன் டன்.
ம் ம்
எடப்பத்தொன்னு. எடப்பத்தொன்னு.
ஆ
எடப்ப பத்தொன்னு.
ம்
ரெண்டாயிரம் எடப்பத்து நாலு வியாழன்.
ஆ ரைட், ஓகே.
நாலு வெள்ளி நாலு.
நாளன்னைக்கு?
நாலு வெள்ளி.
ஆ நாளன்னைக்கு சனி.
சனி.
சனிக்கிழமை என்ன பண்ணோம்?
தர்மேஜை.
தாடி மீசை எடுத்துட்டா தாடி மிஸ் எடுத்துட்டா மாப்பிள்ளைட்டே.
மாப்பிள்ளை
இப்போ பொண்ணு யார்? திரிஷாவா நயன்தாராவா? நயன்தாரா வேண்டாம், திரிஷா ஃப்ரீயாக தான் இருக்காங்க. திரிஷா தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், டமால் டிம்னு அடிப்பாங்க வந்து. ஹாய் திரிஷா. சூரிக்கு வந்து திரிஷாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்தாங்கல்ல அவங்க. திரிஷா என்ன அட்வர்டைஸ்மெண்ட் வந்தாங்க? என்ன அட்வர்டைஸ்மெண்ட் வந்தாங்க திரிஷா? ஞாபகம் இல்லை. ஆனால் திரிஷா பிடிக்கும். ம் சொல்லு, திரு உன்னை பிடிக்கும்னு சொல்லு. திரிஷா பிடிக்கும் சொல்லு.
செடுச்சா அயலு
I love you Trisha sister.
கயாக்கி அக்கா
Gayathri அக்கா, காயத்ரி அக்கா அவங்க வந்து எப்படி இருக்காங்க கேளு காயத்ரி அக்காவை.
கயாக்கா நாளைக்கு கயாக்கா நாளைக்கு.
ம் நல்லா இருக்கு. ரைட், ஓகே, சரி, ஓகே. ரொம்ப நேரம் பேசினா டைம் ஆகிடும், உங்களும் போர் அடிச்சிடும். ஓகே, பாய் சொல்லிவிடு. நான் கடைக்கு போயிட்டு தக்காளி, வெங்காயம், மஞ்சள் பூசணிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் பால், மாவு.
ஓகே பை.
ஒரு பிரதர் வந்து சோப்பு கேட்டிருந்தாரு.
காங்கு காய்
அது சூரிய சோப்புக்கு அந்த பிரதர் பேர் டக்குன்னு சொல்லு. Vicky.
Vicky
Ah so bye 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 சொல்லு, பாய் சொல்லு, பாய். விக்கி வீட்டுக்கு வாங்க. Bye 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 bye, time ஆயிடுச்சு.
Vicky வாங்க வேண்டும்.
Okay, bye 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 bye.
ஃபம் ஃபம்
Soap எங்கே வைக்கிறேன்? Right, okay okay, right, bye சொல்லு, டைம் ஆகுது.
பாய்.
ம் bye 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 bye.
அயல் to.
Right, okay.